Kallakurichi கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து பலியானவர்களுக்கு திமுகவுடைய எம்எல்ஏக்கள் தான் காரணம். அதாவது சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏவும் ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏவும் தான் இந்த கள்ளச்சாராயத்துக்கு அவர்கள் தான் முழுமையான காரணம், இந்த சாவுக்கு அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கடுமையான குற்றச்சாட்டை திமுகவுடைய எம்எல்ஏக்கள் மீது வைத்திருக்கிறார். இந்த இரண்டு எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இல்லாமல் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் எதுவுமே செய்ய முடியாது. போலீஸ்காரர்கள் யாராவது ஒருவரை கள்ளச்சாராயம் விற்கிறார் என்று அரசு செய்தால் உடனே இவர்கள் மேலிடத்தில் பேசி அவர்களை உடனே விடுவிப்பாங்க, இல்லைன்னா அந்த காவல்துறை அதிகாரிகளை மாற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கார்.
இது அவமானமா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானம், திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம். கடுமையா கண்டிக்கிறோம். இன்னைக்கு 45,000 கோடி டாஸ்மாக் விற்பனை, அடுத்த ஆண்டு 50,000 கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க. வெட்கக்கேடு இதெல்லாம். அதுக்கு அடுத்த ஆண்டு 55,000 கோடி இலக்கு வச்சிருக்கிறாங்க. எதுக்கு? குடிக்கிறதுக்கு. ஏன் விவசாயத்துக்கு வைங்க, இலக்கு வைங்க, கல்விக்கு வைங்க, படிப்புக்கு வைங்க. அதே போன்று இந்த தொகுதியின் திமுக மாவட்ட செயலாளர்கள் 2 சட்டமன்ற உறுப்பினர்களை கைது பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ திடீர்னு நடந்த சம்பவம் கிடையாது. அதுவும் சங்கராபுரம் எம்எல்ஏ உதயசூரியன், பேர் உதயசூரியன், 5 முறை எம்எல்ஏ. அவருடைய ஆதரவால தான் இந்த பகுதியில எல்லாமே கள்ளச்சாராயம் காசிட்டு இருக்கிறாங்கன்னு எல்லா மக்களுக்கும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். நானும் இங்க தேர்தல் பிரச்சாரம் பல முறை வந்திருக்கிறேன் சங்கராபுரம் தொகுதியில. அங்க மலை இருக்கு, கல்வராயன் மலை. அந்த மலையில 30,000 வாக்குகள். அந்த 30,000 வாக்குகளும் உதயசூரியனுக்கு தான் போடுவாங்க. காரணம், அங்க காய்ச்சற கள்ள சாராயத்துக்கு இவர் தான் எல்லாத்துக்கும் ஆதரவு. யாராவது அங்க காவல்துறையில மாட்டினாங்கன்னா உடனே இவர் போன் பண்ணி அவங்களை விடுவிப்பார். ஒருத்தர் காசுறவங்கள விடுவிப்பாரு, இன்னொருத்தவங்களை வந்து விற்கிறவங்களை விடுவிப்பார். ரிஷிவந்திய எம்எல்ஏ அனுமதி இல்லாம இந்த மாவட்டத்தில் இருந்து நடக்காது. இவர் தான் அங்க பொறுப்பு இல்லாத ஒரு அமைச்சர். இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க மக்கள், எல்லாருக்கும் தெரியுது, ஊடகம் உங்களுக்கும் தெரியும். அது முதலமைச்சருக்கு ஏன் தெரியலன்னு எனக்கு புரியல. மாவட்ட ஆட்சியர் காலையில வந்து அந்த வசந்தம் கார்த்திகேயன் பேட்மிண்டன் ஆடுவாராம், அவரை பார்த்து வணக்கம் வச்சுட்டு தான் போனோமா. இவர் யாருன்னா ஏவா வேலுவோட அனுதாபி. ஏவா வேலு பொறுப்பு அமைச்சர், இந்த அமைச்சர். அப்ப என்ன நடக்குது இங்க? ஆட்சியா நடக்குதுங்க?
இன்றைக்கு அன்புமணியின் இந்த குற்றச்சாட்டுக்கு சட்டமன்றத்திற்கு வெளியே ரிஷிவந்தியம் தொகுதியும் சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏவும் இருவரும் சேர்ந்தாக ஒரு மறுப்பு அறிக்கையை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த குற்றச்சாட்டு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு, இதுக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பு இல்லை. அன்புமணி இந்த குற்றச்சாட்டை நிரூபித்து விட்டால் நாங்கள் அரசியல் வாழ்க்கையிலிருந்து விலக தயார், பொது வாழ்க்கையிலிருந்து விலக தயார். ஆனால் அன்புமணி நிரூபிக்க முடியாவிட்டால் இந்த பொது வாழ்க்கையிலிருந்து விலக தயாரா அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணிக்கு ஒரு சவாலை கொடுத்திருக்காங்க. இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பேசு பொருளாக இருக்கு. மேலும் அன்புமணி குற்றம் சாட்டியிருக்கிறது ஆளும் கட்சியோட இரண்டு முக்கியமான எம்எல்ஏக்கள் சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏவான உதயசூரியன் மற்றும் ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏயான வசந்தம் கார்த்திகேயன், இந்த இரண்டு பேருமே திமுக அரசியலில் இரண்டு முக்கியமான புள்ளிகள். இருவருமே ஏவா வேலு திருவண்ணாமலை தொகுதியில் அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலுடைய மிகப்பெரிய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, ஏவா வேலுக்கும் இதுல ஒரு முக்கிய பங்கு இருக்கு, இவர் அந்த தொகுதியை சரியாக கவனிக்கவில்லை. மேலும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய, அதாவது டாஸ்மாகிற்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முத்துசாமி பதவி விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்காங்க. மேலும் குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு எம்எல்ஏக்களும் நாங்கள் அன்புமணி மீது ஒரு மான நஷ்ட வழக்கு போட போறோம், அதற்குண்டான வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, இன்னும் 15லிருந்து 16 பேர் கவலைக்குரிய நிலையில இருக்கிறாங்க, இன்னமும் சாவு எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும், ஒரு மருத்துவர் என்ற முறையில் அவருடைய நிலையை அறிந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய பேச்சிலிருந்து என்னன்னா, இன்னமும் இந்த கள்ளச்சாராய உயிரிழப்புகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், இதற்கு சிபிஐ விசாரணை வேணும், மாநில அரசால ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா இதில் மாநில அரசுடைய எம்எல்ஏக்கள் தொடர்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கார். ஏன் அவர் இந்த குற்றச்சாட்டை வைத்தார், எதன் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டை வைத்தார், ஆளும் கட்சி இதற்கு என்ன செய்ய போகிறது? ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கார், 2026 200 தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் சமீபத்தில் இருக்கு. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு திமுகவால் அந்த 200 தொகுதியை வெல்ல முடியுமா? அன்புமணியின் குற்றச்சாட்டுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் விஷச்சாராயம் மெத்தனால் குடித்து கிட்டத்தட்ட 58 பேர் இன்னைய உயிரிழந்திருக்காங்க. ஒரு மாபெரும் உயிரிழப்பு. ஒவ்வொருவரும் இறந்த விதத்தை நம்ம தனிப்பட்ட முறையில் நம்முடைய நண்பர்கள் மூலமாக கேட்டு தெரிந்ததில் என்ன சொல்கிறாங்கன்னா, அனைவருமே கஷ்டப்பட்டு இறந்திருக்காங்க. மிகவும் துள்ள துடிக்க, அதாவது முதலில் இறந்த அந்த பிரவீன் என்ற நபர், 25 வயது மதிக்கத்தக்க பிரவீன் என்ற நபர் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் கஷ்டப்பட்டு கண்ணுலாம் நில குத்தி, ஒரு மனிதன் எந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடாதோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உயிரிழந்திருக்கார். இவர்களை மீட்டு அந்த மெத்தனாலுடைய பாதிப்பிலிருந்து மீட்டு இவர்களை காப்பாற்றி கொண்டு வந்தாலும் சாதாரணமான ஒரு நடைமுறை வாழ்க்கைக்கு அவர்களால் வர முடியாது, ரெகுலர் லைஃபுக்கு அவங்களால வர முடியாது. மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுடைய உறுப்புகளில் பிரச்சனை வரும், கண் பார்வை மங்கும், மறதி மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்பேற்பட்ட பாதிப்புக்கு உள்ளானவர்கள் அந்த விஷச்சாராயத்தை பருகியவர்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று விஷச்சாராயத்தை பருகி உயிரிழந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து அவர்களுடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் போது அந்த ஆஸ்பத்திரிக்கும் கள்ளக்குறிச்சி ஆஸ்பத்திரிலையும் போய் அவர் நேராக பார்த்து சிகிச்சையில் இருக்கவங்களையும் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கார். மேலும் அவர் அந்த கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் ஒரு பிரஸ் மீட் பண்ணியிருக்கார். பொதுவாக இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு 58 பேர் 60 பேர் ஏறக்குறைய உயிர் இழந்திருக்கிறாங்கும் போது ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவர் ஆளும் கட்சியில் குறிப்பிட்ட 2 எம்எல்ஏக்களை வந்து குற்றம் சாட்டுறார் அப்படின்னா அதை நம்ம சாதாரண விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நெருப்பில்லாமல் புகையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பெரிய கள்ளக்குறிச்சி போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மாவட்டத்தில், அதுவும் நீதிமன்றத்திற்கு அருகில் பக்கத்தில் வந்து காவல் நிலையம் இருக்குது, மிக முக்கியமான நகரின் மையப்பகுதியில் கள்ளச்சாராயம் வந்து எளிதாக விற்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக காவல்துறைக்கு தெரியும், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தெரியும். அவர்களுடைய ஆசையின்றி இது விற்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அது சாமானியனுக்கும் தெரிந்த விஷயம். ஸோ அப்பேற்பட்ட நிலையில் கண்டிப்பாக இது ஆளும் தரப்புக்கு தெரிந்திருக்கும், ஆளும் தரப்பு ஆதரவு இல்லாமல் இந்த விஷயம் நடந்திருக்காது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுக மேலே வைக்கிறாரு. மேலும் இந்த உதயசூரியன் தான் இதுக்கு மிகப்பெரிய காரணம். இவர் வந்து இருக்கக்கூடிய அந்த சங்கராபுரம் தொகுதியில் தான் அந்த கல்வராயன் மலைங்கிற அந்த பகுதி வருது. அங்கு கிட்டத்தட்ட ஒரு 32,000 ஓட்டுகள் இருக்குது. அந்த 32,000 ஓட்டுகளை பெறுவதற்காக அவர் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள்லாம் செயல்படுறதுக்கு அவர் வந்து அனுமதிக்கிறாரு, அவருடைய ஆட்சியில் தான் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சங்கராபுரம் எம்எல்ஏ மீது ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் இந்த குற்றச்சாட்டை இன்னைக்கு காலையில் பிரஸ் மீட்டில் மறுத்திருக்கார். அதையும் நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம்.
இறந்தவர்கள் வீட்டில் ஆதாயம் தேட நினைக்கும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் எங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர் இந்த குற்றச்சாட்டு வந்து ஒரு அரசியல் ரீதியாக எங்களை பழிவாங்குற நோக்கில் வந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. மேலும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாமக மிகப்பெரிய அளவில் வந்து தோல்வியை கண்டிருக்கு. அவர்கள் போட்டியிட்ட 10 தொகுதியிலுமே அவர்கள் டெபாசிட்டை இழந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு தோல்வி இருக்குது. ஸோ அந்த தோல்வியை தொண்டர்களிடமிருந்து மறைப்பதற்காக, மக்களிடமிருந்து மறைப்பதற்காக நடந்து முடிந்த இந்த சம்பவத்தை, ஒரு துயரமான சம்பவத்தை அவர்கள் எங்களுடன் தொடர்புபடுத்தி தப்பிக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கராபுரம் தொகுதியுடைய எம்எல்ஏ உதயசூரியன் அவர்கள் சொல்றாரு. மேலும் ரிஷிவந்தியம் தொகுதியுடைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயனுமே இதே கருத்தை தான் சொல்கிறார். மேலும் அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்து முடிந்திருக்கு, கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் 58 பேர் உயிரிழந்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் இது வந்து அந்த ஊரில் தெருவில் தான் வச்சு விற்றுருக்காங்க. ஆனால் எஃப்ஐஆரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம், அதாவது விஷமாக மாறிய இந்த கள்ளச்சாராயம் ஒரு சுடுகாட்டில் வந்து விற்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆரில் முதல் தகவல் அறிக்கையில் போட்டிருக்காங்க.
எங்க விற்கிறாங்க? அங்க இருக்கிற கோர்ட் பக்கத்திலேயே, காவல் நிலையம் பக்கத்துல வித்திருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்காங்க? சுடுகாட்டுல வித்திருக்கிறாங்க போட்டிருக்காங்க.
அப்ப இதுவே மிஸ்லீடிங் தானே? அப்ப உங்களுக்கு நியாயமான நேர்மையான ஒரு விசாரணை நடக்குமா உங்களுக்கு?
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விசாரணை எப்படி நியாயமாக நடைபெற முடியும்? சிபிசிஐடிக்கு நீங்கள் வந்து இந்த விசாரணையை மாற்றிட்டேன்னு வந்து முதல்வர் சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன்னா உங்களுடைய ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய 2 எம்எல்ஏக்கள் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. மேலும் உங்களுடைய எம்எல்ஏக்கள் சம்மந்தப்பட்டிருக்கும் போது உங்களுடைய விசாரணை எப்படி நியாயமாக இருக்கும்? கண்டிப்பாக இதற்கு சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. மேலும் முதல்வர் வந்து கண்டிப்பாக பதவி விலகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. அதாவது டாஸ்மாக் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முத்துசாமி, கள்ளக்குறிச்சி தொகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் ஏவா வேலு வந்து பதவியிலிருந்து நீக்கணும் நீங்க அப்படின்னு சொல்லி அவர் கடுமையான சொல்றாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்வு தமிழ்நாட்டுக்கே ஒரு அவமானம், தமிழ்நாட்டுக்கே ஒரு வெக்கக்கேடான விஷயம், ஒரு சாபக்கேடான விஷயமா மாறி போயிடுச்சு. டாஸ்மாகிற்கு நீங்கள் வந்து டார்கெட் வைத்து விற்கிறீங்க, 55,000 கோடி விற்கணும், 60,000 கோடி விற்கணும் டார்கெட் வச்சு விற்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் வந்து கல்வித்துறைக்கோ விவசாயத்துறைக்கோ தொழில்துறைக்கோ ஒரு டார்கெட் வைக்க மாட்டேங்கிறீங்க? டாஸ்மாக குடிச்சு குடிச்சு மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற கேட்குற கேள்வியெல்லாம் 100க்கு 100 உண்மையான கேள்விகள், எந்தவித மாற்றமும் இல்லை. பட் ஆனால் நடைமுறை யதார்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. பொதுவாக இந்த தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கட்சிகள், திராவிட கட்சிகள் கொடுக்கக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கைகள், தேர்தல் வாக்குறுதிகள் வந்து சில சமயம் நடைமுறையில் சாத்தியப்படாத ஒன்று. அதை நம்பி இந்த அரசு அலுவலர்களும் மக்களும் ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். உதாரணத்துக்கு அரசு அலுவலர்கள், இந்த ஆசிரியர் பெருமக்கள்லாம் போன தடவை பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்கப்படும் அப்படின்னு திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. அதை நம்பி பெருவாரியான மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. அந்த ஆசிரியர் பெருமக்களும் அரசு அலுவலர்களும் பெரிய அளவில் ஓட்டு போட்டாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் முடியல. கிட்டத்தட்ட 3 ஆண்டு நடைபெற்று 4வது ஆண்டு போயிட்டு இருக்கு. அடுத்த வருடத்தில் மே மாதத்துலேருந்து எலெக்ஷன் மூடு ஸ்டார்ட் ஆயிரும். இன்னமும் அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதில்லை. ஸோ அதே மாதிரி தான் இந்த நடைமுறைக்கு ஒவ்வாததான் இந்த மது விலக்கை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள்லாம் சொன்னாங்க. இளம் பெண்கள் வந்து இளம் விதவைகளாக மாறுவது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கனிமொழி கூக்குரல்லாம் கொடுத்தாங்க. கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் கனிமொழியுடைய அறிக்கையை எங்கேயுமே பார்க்க முடியல, அவர்களுடைய பிரஸ் ரிப்போர்ட்டையுமே எங்கேயுமே பார்க்க முடியல. அதெல்லாம் வந்து நெட்டிசன்கள் மத்தியில் ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. மேலும் இந்த 2 எம்எல்ஏக்கள், ரிஷிவந்தியம், சங்கராபுரம், இந்த 2 தொகுதி எம்எல்ஏக்களுடைய ஆதரவில் தான் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. மேலும் கள்ளக்குறிச்சி கலெக்டர் வந்து ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏவை டெய்லி பார்த்து சல்யூட் பண்ணணும். ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ வந்து பேட்மிண்டன் விளையாடுவார். அப்போ வந்து கள்ளக்குறிச்சியோட கலெக்டராக இருக்கக்கூடிய ஆட்சியர் வந்து அங்கே வந்து அவரை பார்த்து சல்யூட் வச்சுட்டு போவார் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. பட் பொதுவாக ஒரு அரசியல்வாதியும் ஒரு அரசு அதிகாரியும் சந்திக்கும் போது கண்டிப்பாக, ஏன்னா இந்த பேட்மிண்டன் விளையாடுவது, உடலை ஃபிட்டாக வைத்துக் கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரண. இப்போது ரொம்ப எல்லாருமே அதுக்குள்ள வந்துட்டாங்க. ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது வணக்கம் வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இயல்பான விஷயம். இதற்கு ஒரு பின்கதை வைத்து சொல்வதெல்லாம் நம்மை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. பட் ஆனால் அவர் சொல்லியிருக்க ஒரே விஷயத்தை நம்ம என்னத்தை எடுத்துக்கணும்னு சொன்னால், அந்த 2 எம்எல்ஏக்களுடைய ஆதரவோடு தான் இந்த கள்ளச்சாராயம் வந்து விற்பனை நடந்திருக்கு அப்படின்னு அவர் உறுதிபட சொல்கிறார். முன்னணி பத்திரிகையிலுமே என்ன சொல்கிறது அப்படின்னா, ஆளுங்கட்சி ஆதரவு இல்லாமல், ஆளுங்கட்சி பிரமுகர்களுடைய ஆதரவு இல்லாமல் இது வந்து நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா காவல்துறைக்கு கண்டிப்பாக யார் விற்கிறார், எங்கே விற்கிறாங்க, எவ்வளோத்துக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப தெளிவாக தெரியும். அவருடைய கைகள் கட்டப்பட்டு விட்டன, காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு விட்டன, அவர்களால் எதுவும் செய்ய முடியல, அரசியல் அழுத்தங்களின் காரணமாக அவர்களால் செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. பட் உண்மையிலே இதுதான் நிதர்சனம். பட் ஆனால் நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி மார்தட்டி கொள்கிறார். 3 ஆண்டுகளில் பல்வேறு விஷயங்களை சாதித்த திராவிட மாடல் அரசு இந்த கள்ளக்குறிச்சி கர்ணாவூர் சம்பவத்தில் மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளி அந்த அரசுக்கு ஏற்பட்டது. திராவிட மாடல் அரசு சறுக்கி விட்டது அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்தில் பதிவு பண்ணுறோம். பொதுவாக திமுக அரசு இந்த 3 ஆண்டுகளில் சமூக நீதி, மாநில சுயாட்சி, மோடி அரசுடன் மோதுவது, இந்த விஷயங்களிலே மிக அதிக கவனம் செலுத்தி விட்டதாகத்தான் நம்ம வந்து பார்க்கிறோம். மேலும் நிர்வாக பணிகளில் மாநில மக்களுக்கு என்ன தேவை, மாவட்ட மக்களுக்கு என்ன தேவை, தாலுகா வாரியாக மக்களுடைய தேவை என்ன இருக்குது, எங்கெங்கே அடிப்படை வசதிகள் செய்யாமல் இருக்குது, அதில் கவனம் செலுத்தி அதில் அவர்களுடைய கவனத்தை கொண்டு சென்று அதற்குண்டான பணிகளில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுடைய வெற்றி அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். இல்லை என்றால் மாநில சுயாட்சி, சமூக நீதி, இதிலே மோடியோட சண்டை இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நிர்வாக பணிகளில் சுணக்கம் உழதான் செய்யும். இதையெல்லாம் குறைத்து கொண்டு நிர்வாக பணிகளில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நம்முடைய பதிவாக முடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.